ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த பெருவெளி காப்போம்னு ஒரு வருஷத்துக்கு மேலே நம்ம போராடிட்டு இருக்கோம். பல அமைப்புகள் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள். ஆல்ரெடி தடுப்புகள் பெருவெளியை சுற்றி தடுப்புகள் அமைக்கப்பட்டு மக்கள் வந்து நடைபாதையை குறுக்கி அவர்கள் பெருவெளியில் நடமாட முடியாமல் அந்த சாலையில் மட்டுமே நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம இங்கே காணொலியில் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இப்பொழுது நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாத பூசத்திற்கே வந்து பல லட்சம் மக்கள் அங்கே வந்து கூடியிருக்கின்றார்கள். அப்போ அடுத்த மாதம் தைப்பூசத்தன்று எவ்வளவு மக்கள் வந்து கூடுவார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். இதை பாருங்கள், அந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தாலே நல்லா தெரியும். அதனால் நம்ம வந்து பெருவெளி ஆல்ரெடி அவங்க ஏற்கனவே பெருவெளி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது, அரசாங்கத்தால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாதீங்க ஆக்கிரமிப்பு பண்ணாதீங்கன்னு போராடிட்டு இருக்கோம். ஆனால் ஆல்ரெடி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய போராட்டம் இப்போ என்ன அப்படின்னா, இந்த தைப்பூசத்திற்கு முன்பு மக்கள் எளிமையை ஏதுவாக வந்து தரிசனம் காண்பதற்கு வசதியாக அந்த தடுப்புகளை எல்லாம் அகற்றிவிட்டு தோண்டிய குழிகளை எல்லாம் மூடிவிட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதை தான் நம்ம இந்த காணொலி மூலமாக விண்ணப்பம் கோரிக்கை வைக்கின்றோம். அது நீங்கள் பார்க்கலாம், அந்த தடுப்புகள் வந்து எவ்வளவு அசௌகரியத்தை மக்களுக்கு தருகிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியாது. எத்தனை லட்சம் மக்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். 15 லட்சம் 20 லட்சம் மக்கள் தைப்பூசத்திற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் உடனடியாக அரசாங்கம் அந்த தடுப்புகளை அகற்றி ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.